இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் PVC பைப்பில் மொபைல் Tripod ஸ்டாண்ட் செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். 1.25 இன்ச்சு 15 கேஜ் ISI pipe ஒரு 6 இன்ச் நீளத்தில் எடுத்துக்கோங்க. அடுத்தது 20 mm, அதாவது 20 mm 10 கேஜில் ஒரு 3.5 இன்ச் நீளத்தில் ஒரு 3 பிட் எடுத்து இந்த மாதிரி எண்டில் வந்து ஆயில் அப்ளை பண்ணி நல்லா ஹீட் பண்ணுங்கள். பைப் நல்லா வணங்கினதும் அந்த 1.25 இன்ச்சு பைப் சென்டரில் வச்சு நல்லா இந்த மாதிரி துணி வச்சு ஆற விட்டிங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் ரெடி ஆகிடுங்க. இந்த மாதிரி 3 பிட்டு ரெடி பண்ணி அது சென்டரில் 3ஆக பிரித்து அளவு வச்சு நீங்கள் டைட் வச்சுக்கணுங்க. சின்ன ஸ்க்ரூ இருந்தால் அப்படியே டைட் வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி 1 இன்ச் பைப் ரெண்டு சைடும் கொலவாக அடிச்சு விட்டு உள்ளே நுழைச்சி விட்டு இந்த மாதிரி டைட் வச்சுக்கலாங்க. இப்போ இந்த ஹவுசிங் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடிங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பைப் நான் இன்சர்ட் பண்ணிக்கிறேன். இன்சர்ட் பண்ணிட்டு இப்போ அந்த 20 mmல நுழையிற மாதிரி CPVC pipe பர்ஃபெக்டாக, அதை விட சின்ன சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 15 இன்ச்சு நீளத்தில் 3 பிட்டு ஓரத்தில் டேப்பர் அடித்து இன்சர்ட் பண்ணிக்கிட்டேன். என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்ல ஹெவியான ஸ்டாண்டுங்க. அதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4.5 அடி நீளத்தில் ஒரு PVC pipe அதில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. அதே 1 இன்ச் சைஸில் 3/4 இன்ச் பைப் ஃபிக்ஸ் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மொபைலுடைய ஹோல்டருக்கோசரம் ஒரு பைப்பை ஹீட் பண்ணி மொபைலில் நியூஸ் பேப்பர் சுற்றி ஒரு ஹோல்டர் ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கு பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா 3 way fittings 19 mm paste பண்ணிவிட்டு சின்ன சின்ன ஸ்க்ரூ போட்டு டைட் வச்சுக்கிறாங்க. பாருங்கள், எட்ஜில் மொபைல் வராத மாதிரி நல்லா இந்த மாதிரி டேப்பராக வளைச்சி விட்டுக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்க்ரூ பண்ணி நல்லா ஹெவியாக பாண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரூலாம் பண்ணிவிட்டு சைடில் வந்து 2 ஹோல் போட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்க்ரூ போட்டுக்குங்க, மொபைல் வெளியே வராமல் இருக்கிறதுக்கோசரம். இப்போ மொபைல் ஹோல்டர் ரெடிங்க. இந்த ஸ்டாண்ட் எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த பைப்புடைய எண்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிரிப்பாக உட்காரத்துக்கோசரம் 3 ரவுண்ட் ஷேப்பில் ப்ளைவுட் அதில் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாண்டை நம்ம வேணுங்கிற இடத்துல வச்சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4.5 அடி பைப், 1 இன்ச் பைப், அதுவும் பார்த்திங்கன்னா மொத்தமாக இருக்கணுங்கிறதுக்கோசரம் கீழே நுழையிற மாதிரி ஒரு சின்ன பிட்டு அதில் ஆட் பண்ணி கப்ளிங் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேணுங்கிற இடத்துல வச்சு நீங்கள் டைரெக்டாக அந்த ஹோல்டரில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 19 mm பைப் இன்சர்ட் பண்ணிவிட்டு ஸ்டாண்டிங் டைப்பு, டேப்பர் டைப்பில் எப்படினாலும் நீங்கள் வீடியோ பிடிச்சிக்கலாங்க. இது ஒரு டைப்புங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மல்டி ஆங்கிளில் உங்களுக்கு வேணுங்கிற ஸ்டேஜில் பிடிக்கணும்னா அதுக்கோசரம் ஒரு ஹோல்டர் ரெடி பண்ணியிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரோட்டரி டைப்பில் 2-3 சைஸ் பைப் வச்சு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே அந்த பைப்பில் நுழைச்சி விட்டு இது வந்து பார்த்திங்கன்னா கீழே மேலே ஏற்றிக்கலாங்க. அதுக்கு அடுத்தது அந்த மொபைல் ஹோல்டர்.
அந்த எண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோல் இருக்கும். அதில் நுழைச்சி விட்டு உங்களுக்கு வேணுங்கிற ஆங்கிளில் ஃபிக்ஸ் பண்ணி விட்டு டைட் வச்சுட்டு அது கிரிப்பாக பிடிச்சிக்குங்க. இந்த மாதிரி நுழைச்சி விட்டு அதையும் டைட் பண்ணுற மாதிரி அதில் தம்ப் ஸ்க்ரூ கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற ஸ்டேஜில் வளைச்சி விட்டு இந்த தம்ப் ஸ்க்ரூ டைட் வச்சிட்டிங்கன்னா அந்த ஸ்டேஜ்லேயே பர்ஃபெக்டாக நின்றுக்குங்க. அப்படியே திருப்பி விட்டு உங்களுக்கு எந்த ஆங்கிளில் மொபைல் கவரேஜ் பண்ணுமோ அந்த ஆங்கிளில் மொபைல் வச்சு விட்டு அதையும் டைட் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுவும் டைட்டாக பிடிச்சிக்கும், மொபைல் வெளியே வராது, கரெக்டாக இருக்கும். அதுக்கு அடுத்தது கீழே வந்து பார்த்திங்கன்னா 1.5 அடி உயரத்துலேருந்து 4.5 அடி உயரத்துக்கு நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த சென்டர் ஸ்க்ரூவும் டைட் வச்சுட்டா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வீடியோ பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்குங்க. இந்த வீடியோ இல்லாமல் என்னுடைய சேனலில் இன்னும் எக்கச்சக்கமான கைவினை பொருட்கள் செய்கிறது, RO service, electrical வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிக்க எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா. வணக்கம்.